தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நமது காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு தமிழ் இலக்கண நூல்களுள் ஒன்றான யாப்பருங்கல காரிகையினுடைய சிறப்பை குறித்து தான் ஒரு அறிமுக வகுப்பாக காண இருக்கின்றோம். காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நம்ம ஜெயசித்ரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். யாப்பருங்கல காரிகை என்பது தமிழ் இலக்கண நூல்கள் 5, அதாவது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று ஐந்தாக பாகுபடுத்தி பார்க்கின்றோம். அந்த ஐவகை இலக்கண நூல்களுள் ஒன்றாக இடம்பெற்றிருக்கக்கூடியது தான் யாப்பிலக்கணம் என்பது. அந்த யாப்பிலக்கணத்திற்காக படைக்கப்பட்ட ஒரு நூல் தான் யாப்பருங்கல காரிகை என்பது. இந்த யாப்பருங்கல காரிகை குறித்து இதுக்கு முன்னாடி யாப்பிலக்கணத்தை குறித்து நம்மளுடைய பழமையான இலக்கண நூல்களுள் ஒன்றான தொல்காப்பியத்துள் 27 இயல்களில் 8வது இயலாக செய்யுள் இயலில் பேசப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த யாப்பிலக்கணத்தினுடைய பெயர் காரணம், நூல் அமைப்பு, யாப்பிலக்கணம் படிப்பதனால் என்ன பயன், இதையெல்லாம் குறித்து தான் இந்த காணொளியை நாம் விளக்க இருக்கின்றோம். ஒவ்வொன்றாக முறையாக பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக யாப்பு அல்லது யாப்பருங்கலம் அல்லது யாப்பருங்கல காரிகை அப்படின்னா என்ன? யாப்பு என்றால் செய்யுள் என்று பொருள், அருங்கலம் என்றால் அணிகலன் என்று பொருள், காரிகை என்றால் பெண் என்று பொருள். அப்ப யாப்பருங்கல காரிகைக்கு என்ன நம்ம பொருள் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யுள் ஏற்றுவதற்கு அல்லது செய்யுள் எழுதுவதற்கு அல்லது பாக்கள் புனைவதற்கு எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய இந்த அணிகலன்களை எல்லாம் பூட்டி பெண்ணை, அணிகலன் எவ்வாறு பெண்ணை அலங்காரப்படுத்துகிறதோ, அணிகலன்கள் வளையல், காதணி, மூக்குத்தி, இடையில் கட்டக்கூடிய ஒட்டியானம், கால் அணியக்கூடிய சிலம்பு, இதெல்லாம் எப்படி ஒரு பெண்ணை அணிகலன்கள் அலங்காரப்படுத்துமோ அதுபோல செய்யுளை அலங்காரப்படுத்துவதற்கு புனைவதற்கு இந்த எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய அணிகலன்கள் தேவைப்படுகிறது. அப்ப அதனாலதான் யாப்பு என்றால் செய்யுள், அணிகலன் என்றால் அருங்கலம் என்பது அணிகலன். அப்ப அணிகலனாக இங்க எழுத்து, எழுத்து, சொல், பொருள் இதெல்லாம் குறிக்கப்படுகிறது. காரிகை என்றால் பெண் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த யாப்பருங்கல காரிகை என்பது, காரிகைன்னா பெண்ணுன்றதுனால எல்லா பாடல்களுமே ஒரு பெண்ணை மகடு முன்னிலையில் பாடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் முன்னாடி இருப்பது போல அந்த பெண்ணை வந்து விழித்து பாடுவதாக தான் இதில் இருக்கக்கூடிய 60 நூற்பாக்களுமே அடங்கி உள்ளதாக ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். எல்லாமே கட்டளை கலித்துறையால் ஆக்கப்பட்டது தான். இப்போ இந்த நூலிற்கான பெயர் காரணம் நம்ம தெரிஞ்சிட்டோம், யாப்பருங்கல காரிகைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு. அதே போல இதனுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் நூற்றாண்டு, 10லிருந்து 11ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதாக குறிப்பு குறிக்கப்படுகிறது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாப்பருங்கல காரிகையினுடைய ஆசிரியர் அமிர்த சாகரர். சில புத்தகங்கள்ல அமுத சாகரர்னும் இருக்கும். ரெண்டுமே நம்ம புத்தக ஆசிரியர், உரையாசிரியர் அல்லது நூலாசிரியருக்கு ஏற்ப அது பெயர் மாற்றம் இருக்கின்றது. அமிர்த சாகரர் என்றும் குறிப்பிடுகிறார்கள், அமுத சாகரர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அமுதம் என்றால் கடல், அந்த கடல் போன்றது யாப்பருங்கலாம். அதனாலதான் காரிகை கற்று கவி பாடுவதை காட்டிலும் பேரிகை கொட்டி பிழைப்பதே மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆழம் உடையது நம்மளுடைய யாப்பருங்கல காரிகை என்பது. இந்த யாப்பிலக்கணத்தை அமிர்தசாகரால் எழுதப்பட்டதுன்னு பார்த்தோம். இதுக்கு யார் உரை எழுதுனாங்க அப்படின்னா குணசாகரர் என்பவரால் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அமிர்தசாகரருக்கும் குணசாகரருக்கும் என்ன ரெண்டுமே பாருங்க, அமிர்தசாகரர் குணசாகரர். அந்த காலத்துல இந்த இடத்துல நீங்க இந்த பேரை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல புரிதலை மாணவர்கள் மத்தியில ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கெல்லாம் இந்த குரு மாணவன், ஆசிரியர் மாணவர்ன்ற உறவு முறை எப்படி இருந்திருக்கிறதுன்னு பாருங்க. தன்னுடைய குருவின் நிமித்தமாக மாணவர்கள் கூட பெயர் மாற்றம் செய்திருக்கிறாங்க. அமிர்தசாகரருடைய மாணவர் தான் குணசாகரர். அவர் தான் தன்னுடைய ஆசான் எழுதிய யாப்பருங்கல காரிக்கு பின்னாடி அவர்கிட்ட படிச்சு பிறகு வந்து உரை எழுதியிருக்கிறார். எவ்வளவு பெருமை பாருங்க. தாங்கிட்ட படிச்ச மாணவன் தன்னுடைய நூலுக்கு உரை எழுதுகிறான் என்றால் எந்த அளவுக்கு அவன் அறிவு சான்றவனாக இருக்கும். அந்த இடத்துல ஆசிரியர் எவ்வளோ ஆனந்தம் கொண்டிருப்பாருன்றதை நீங்க சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸோ அப்படியான ஒரு உறவு முறை தான் அமிர்தசாகரருக்கும் குணசாகரருக்குமான ஒரு உறவு என்பது இங்க நம்மளுக்கு தெரிய வருது. அதே போல இந்த யாப்புக்கான பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுள் எழுதுவதற்கு, பாடல் எழுதுவதற்கு. இப்போ பாடலே கூட இலக்கண முறையோடு எழுதுவது என்பது ஒன்று, இலக்கண வரம்பின்றி எழுதுவது ஒன்று என்று. இப்ப நாட்டுப்புற பாடல்கள்லாம் நம்ம எந்த விதமான இலக்கண வரையறைக்கும் உட்படுத்துவது இல்லை. எப்படி கவிதையில வந்து புது கவிதை, மரபு கவிதைன்னு நம்ம வேறுபடுத்துறோமோ புதுக்கவிதை என்பது எந்தவித இலக்கண வரையறைக்கும் உட்பட்டது கிடையாது. ஆனால் மரபு கவிதை என்பது இப்படித்தான் கவிதை இருக்கணுங்கிற ஒரு இலக்கண வரையறைக்கு உட்பட்டது. அந்த விதமானது தான் நம்மளுடைய பாடல் புனைவதில் கூட நமக்கு யாப்பிலக்கணம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கள் புனைவதற்கு, செய்யுள்கள் யாக்கப்படுவதற்கு, கவிகளை புனைவதற்கு நமக்கு யாப்பிலக்கணம் வந்து தேவைப்படுகிறது. இதுக்கு என்ன, அதாவது யாத்தல் அப்படின்னாலே கட்டுதல் என்று பொருள். இந்த பெயர் ஆழத்தை நான் கொஞ்சம் உங்களுக்கு அறிவுறுத்தணுன்றதுக்காக இவ்வளோ விளக்கமா பேசுறேன். யாப்பு என்றால் யாத்தல் என்று பொருள், யாத்தல் என்றால் கட்டுதல் என்று பொருள். அப்ப எதை கட்டுறது? செய்யுள் உறுப்புகளாக இருக்கக்கூடிய, நான் அணிகலன் மேலே சொன்னேன் இல்லையா, எப்படி காதணி, இடையணி, காலணி, விரலணி, இப்படியெல்லாம் அணிகலன் பல வகையில இருக்கின்றதோ அது போல நம்மளுடைய செய்யுள் புனைவதற்கு நிறைய உறுப்புகள் இருக்குது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய இந்த 6 வகையான உறுப்புகளும் பிணைக்கப்பட்டு யாக்கப்பட்டு அப்படிதான் பாடல் வந்து உருவாக்கப்படுகிறது, கவிதை செய்யுள் வந்து யாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மனிதன் இயங்கணும் அப்படின்னா நமக்கு ஐம்புலன்களும், மெய்வாய்க்கண், மூக்கு, செவி என்ற இந்த உறுப்புகள்லாம், காலு, கை, கண்ணு, காது, எல்லா உறுப்புகளும் சரிவர இயங்கினால்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இயங்க முடியும். அதுபோல ஒரு செய்யுள் அழகு பெறணும்னா, ஒரு செய்யுள் இயக்கத்தோடு உயிர்ப்பு தன்மையோடு இருக்கணும்னா இந்த 6 உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படுகின்ற பொழுதுதான், யாக்கப்படுகின்ற பொழுதுதான், கட்டப்படுகின்ற பொழுதுதான், பிணைக்கப்படுகின்ற பொழுதுதான் அது செய்யுள் என்கிற ஒரு அழகை, ஒரு அணிநயத்தை அது கட்டாயம் பெறும். அதனால யாத்தல் என்பதற்கு கட்டுதல் என்று பொருள். இப்போ இதனுடைய நூல் அமைப்பு, ஓரளவுக்கு நூலுக்கான நம்ம அறிமுகம், யார் எழுதுனது, உரை யார் எழுதுனது, எந்த காலத்தை சார்ந்தது, ஆசிரியருக்கும் உரையாசிரியருக்கும் என்ன உறவு முறை, இதுக்கான பெயர் காரணம் என்னங்கிறத குறித்து பார்த்துட்டோம். அடுத்தது இதுல நூல் அமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த யாப்பருங்கல காரிகை, அமிர்தசாகரால் எழுதப்பட்ட யாப்பருங்கல காரிகையில என்ன மாதிரி கட்டமைப்பு இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 3 இயல்களாக பகுக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? 3 வகை. ஒன்று உறுப்பியல், ரெண்டாவது செய்யுளியல், மூன்றாவது ஒலிபியல். உறுப்பியல் ஒன்று, உறுப்பியல்ல பார்த்தீங்கன்னா என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுள் உறுப்புகளை பற்றி பேசியிருக்கோம். அதுதான் உறுப்பியல்னாலே உறுப்புகளை பற்றி தான் பேசியிருக்கோம். உறுப்புகள் என்ன? செய்யுள் உறுப்புகள் மொத்தம் 6 இருக்கிறது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய இந்த 6 உறுப்புகளை குறித்து பேசக்கூடிய ஒரு பகுதி தான் உறுப்பியல்.
இரண்டாவது இயலாக சொல்லக்கூடிய செய்யுளியல்ல எதை பத்தி பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கள் குறித்தும் பாவினங்கள் குறித்தும் பேசப்படுகிறது. பான்னா என்ன? உங்களுக்கு பள்ளி பருவங்களே படிச்சிருப்பீங்க. வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, மருட்பா, இப்படியாக இருக்கக்கூடிய இந்த பாக்கள் குறித்தும் பாவினங்கள் குறித்தும் முழுக்க முழுக்க இதை சார்ந்த தரவுகளை குறித்து படிக்கிறது தான் இரண்டாம் இயலாகிய செய்யுளியல். மூன்றாவது ஒழிபியல். ஒழிபியல்னா என்ன? மேல இருக்கக்கூடிய ரெண்டு இயல்கள்ல எது எது? உறுப்பியலிலும் செய்யுளியலிலும் கூறாத சில செய்திகளை கூறுவதும், அதே போல யாப்பிலக்கணத்துக்குன்னு சில விதி மறுப்புகள் இருக்கும். விதிகளை எல்லாம் இந்த ரெண்டு இயல்ல பார்த்துட்டோம். எந்த ரெண்டு இயல்ல? உறுப்பியல்லையும் செய்யுளியல்லையும். இந்த விதிகளுக்கு அப்பாற்பட்ட சில மறுப்புரைகள், விதி விலக்குன்னு பேர் அதுக்கு. அந்த விதி விலக்குகள்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஒளிபியல் பகுதியில பேசப்பட்டிருப்பாங்க. அப்போ ஒளிபியல்ன்றதுல எதை நம்ம படிக்க போறோம்னா, மேல இருக்கக்கூடிய இரண்டு இயல்கள்ல சொல்ல தவறிய செய்திகளையும் அதே போல விதி மறுப்புகளை குறித்து படிக்கக்கூடிய பகுதி தான் ஒளிபியல். ஒளிந்தவற்றை படிக்கிறதுக்கு பேரு ஒளிபியல். அவ்வளவுதான், எளிமையா நீங்க மனசுல நிறுத்தணும்னா. அதனால ஐயோ ஏதோ யாப்பருங்கல காரிகைன்றாங்க, அது யாப்ப பத்தியா, காரிகை கற்று கவி பாடுவதை காட்டிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல்னு சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா, இப்படியெல்லாம் வேண்டாம். நீங்க பாடத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி அந்த நூலினுடைய கட்டமைப்பு குறித்து ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இவ்வளவுதான் இதுக்குள்ள இருக்குதா, 60 நூற்பா தான் இருக்குதா, 3 இயல் தான் இருக்குதா, அந்த 3 இயல்குள்ள கூட 2 இயல்குள்ளதான் நல்ல டெப்தான ஆழ்ந்த தரவுகள் இருக்கா, ஒளிபியல்ல வந்து எஞ்சிய செய்திகள் தான் சொல்லப்பட்டிருக்கிறதா, இந்த ஒரு புரிதலை நாம் எடுத்துக்கொண்டு பிறகு அந்த புத்தகத்திற்குள் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் அலசி ஆராய்ந்தால் கட்டாயம் நன்றாக புரிந்துவிடும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, தமிழ் அன்பர்களே, இந்த 3 பகுதியாக பிரிக்கப்பட்டிருப்பதுதான் யாப்பிலக்கணம், யாப்பருங்கல காரிகை. மீண்டும் நான் ஞாபகப்படுத்துறேன். 1 உறுப்பியல், 2 செய்யுளியல், மூன்றாவது ஒழிபியல். இந்த மூணுத்துக்குள்ள என்ன படிக்க போறோம்? மொத்தம் 60 நூற்பா தான் இருக்குது. இது மூணுத்துக்குள்ள என்ன படிக்க போறோம்? முதல் இயல்ல செய்யுள் உறுப்புகளை குறித்து படிக்க போறோம். செய்யுள் உறுப்பு எத்தனை இருக்கு? 6. இந்த 6 உறுப்புகளை குறித்து எழுத்துன்னா என்ன, அசைன்னா என்ன, அதுல என்ன வகை இருக்குது, எழுத்து அசை. அடுத்து சீர்னா என்ன, அதுல எத்தனை வகை இருக்கு, தலைன்னா என்ன, அதுல எத்தனை வகை இருக்குது, அடின்னா என்ன, அதுல எத்தனை வகையான அடி இருக்குது, தொடைன்னா என்ன, இந்த மாதிரி இந்த 6 வகையான உறுப்புகள் அப்படி என்றால் என்ன, அதுல எத்தனை வகைகள் இருக்கு, இதை குறித்து தான் நம்ம முதல் இயல்ல பார்க்க போறோம். ரெண்டாவது இயல் என்ன சொன்ன?
உறுப்பியல் முடிச்சாச்சு. செய்யுள் இயல்ல என்னென்ன சொன்னா, பாக்கள் குறித்தும் பாவினங்கள் குறித்தும், வெண்பாவும் வெண்பாவினமும், கலிப்பாவும் கலிப்பாவினமும், வஞ்சிப்பாவும் வஞ்சிப்பாவினமும், ஆசிரியப்பாவும் ஆசிரியப்பாவினமும், அதே போல மருட்பாவும் மருட்பாவினமும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த பா குறித்தும் பாவினங்கள் குறித்தும் நம்ம ரெண்டாவது இயல்ல பார்க்க போறோம். மூன்றாவது இயல்ல இந்த இரண்டு இயல்கள்ல சொல்லாத விஷயங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம ஒரு ஆய்வு நோக்கில் போய் பார்க்க போறோம். அப்படியா, இது ஃபர்ஸ்ட் இயல்ல சொல்லலையா, இரண்டாம் இயல்ல சொல்லலையா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு அதுக்குள்ள அந்த இயலை அணுகணும்னாலே நமக்கு புரிஞ்சு போயிடும். சரியா? அதே போல என்ன விதி விலக்கா கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் இதுக்கு பொருந்தாது அப்படின்ற மாதிரி என்ன தரவுகளை உள்ளுக்குள்ள கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு உற்று நோக்குதலோட ஒரு ஆராய்ந்த கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்தாலே மூணாவது இயல் நமக்கு விளங்கிடும். அன்புக்குரிய தமிழ் அன்பர்களே, இந்த மூன்று இயல் குறித்தது தான் யாப்பருங்கல காரிகை என்பது. அதனால என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அடுத்த விஷயம், இந்த யாப்பு அப்படிங்கிறதுக்கு யாப்பருங்கல காரிகைக்கு ஏதாவது வேறு பெயர்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருள் அடிப்படையில பார்க்கும்போது யாப்பு என்பதற்கு பாட்டு, தூக்கு, செய்யுள் இப்படியெல்லாம் பொருள் ஆழத்தின் அடிப்படையில சில சொற்களை வந்து சொல்லியிருக்காங்க. யாப்பு என்றால் பாட்டு என்று பொருளாம், தூக்கு என்று பொருளாம், செய்யுள் என்று பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த யாப்பு பற்றி இது இந்த யாப்பருங்கல காரிகை மட்டும்தான் இருக்குதா யாப்பிலக்கணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா, தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே நிறைய நூல்கள் வந்து யாப்பு இலக்கணத்தை பத்தி பேசக்கூடிய நூல்களாக நம்மளுடைய உரையாசிரியர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சங்க யாப்பு, அதே போல நாலடி 40, செயின் முறை, செயிற்றியம், இது போன்ற யாப்பிலக்கண நூல்கள்லாம் தோன்றி இருக்கு. ஆனா என்னன்னா அழிஞ்சு போயிடுச்சு, அது நமக்கு கிடைக்கல. நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய நூல்களே, இலக்கிய இலக்கண நூல்களே என்ன கடலாலும் கரையானாலும் அழிந்த நூல்கள் போக எச்சமிச்சம் நின்ற நூல்கள் தான் நம்ம இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற நூல்கள் எல்லாமே. அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து யாப்பிலக்கணத்துக்குன்னு ஏராளமான நூல்கள் தோன்றி இருக்கிறது. ஆனால் நமக்கு கிடைக்கவில்லை, அதெல்லாம் அழிந்து பட்டது. அப்போ அதெல்லாம் போக நமக்கு யாப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒண்ணு பழமையான நூல்களுள் ஒன்றான தொல்காப்பியத்துல செய்யுளியல் அப்படின்னு சொல்லி ஒரு இயலா அதுக்குள்ள வச்சிருக்காங்க. யாப்புக்குன்னே தோன்றிய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா யாப்பிலக்கணம், அது யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம், இந்த ரெண்டு நூலையுமே அமிர்த சாகரர் தான் எழுதியிருக்கிறாரு. மீதி நான் முன்னாடி சொன்ன நூல்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. இதுல யாப்பருங்கல காரிகை தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே செய்யுள் எழுதுவதற்கான தேவையான இலக்கணங்களை எல்லாம் கற்று தெரிந்து கொள்ளணும்னா நம்ம யாப்பருங்கல காரிகையை தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம்.
இது ஒரு செய்தியாக இருக்கக்கூடியது. அப்போ அழிந்த நூல்கள் போக எஞ்சி நிலைத்திருக்கக்கூடிய நூல்கள் யாப்பிலக்கணத்துக்கு எது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொல்காப்பியம், யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை. இந்த மூன்று நூல்களின் அடிப்படையில் தான் நாம் யாப்பை குறித்த, யாப்பிலக்கணத்தை குறித்த, யாப்பு விதிமுறைகளை குறித்த, விதி விலக்குகளை குறித்த செய்திகளை நாம் இந்த மூன்று நூல்களில்தான் பெற முடியும். அடுத்து உங்களுக்கு நிறைவான ஒரு விஷயம். சரி, இவ்வளோ சிறப்போடு இருக்கக்கூடிய செய்யுளை பற்றி சொல்லக்கூடிய இந்த இலக்கண நூல்களை படிப்பதனால நமக்கு என்ன பயன்? எப்பயுமே 10 ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்கினா கூட இந்த பொருள் எவ்வளோ நாளைக்கு பயன்படும்ன்றது ஒரு நம்ம மனக்கணக்கு போடுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஒரு நூலை படிக்கிறோம்னா இதனால நமக்கு என்ன பயன்? எந்த ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கின்ற பொழுதும் அந்த புத்தகத்தினால் நம் வாழ்க்கைக்கு என்ன பயன் என்பதை குறித்து நாம் கட்டாயம் சிந்தித்து பார்த்துவிட்டு பிறகு அந்த நூலை நம் கையில் எடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த கேள்விக்கான புரிதலை நான் உங்களுக்கு விளக்க முற்படுகிறேன். யாப்பிலக்கணத்தை நாம் கற்பதால் செய்யுள் எழுத முடியும். செய்யுள் மீன் கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை பெற முடியும். கவிதை எழுதலாம், மரபு கவிதை எழுதலாம், செய்யுள் இயற்றலாம். இலக்கணத்தோடு இருக்கக்கூடிய ஆசிரியப்பா, வெண்பா அப்படிங்கிற முறையில் நம்ம சங்க இலக்கிய நூல்கள் எல்லாம் ஆசிரியப்பாவால் ஆனது, கலிப்பாவால் ஆனது, வெண்பாவால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த படிக்கக்கூடியதை நம்ம பயன்பாட்டில் நம்மளாலேயும் பாடல்கள் புனைய முடியும். இந்த யாப்பிலக்கணத்தை நம்ம தெளிவா முறைப்படி ஐயம் திரிபர கற்றோமானால் நம்மால் கவி பாட முடியும், செய்யுள் எழுத முடியும். ஒன்று. ரெண்டாவது, பாக்கள் குறித்தும் பாவினங்கள் குறித்தும் தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டாவது விஷயம், ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, மருட்பான்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்படின்னா என்ன, அதனுடைய இனங்கள் என்ன? இப்ப ஆசிரியப்பான்னா அகவல் ஓசை. அதுபோல பா குறித்தும் பாவினங்கள் குறித்தும் அதனுடைய ஓசை ஒழுங்குமுறைகள் குறித்தும் தெரிந்து கொள்வதற்கு இந்த யாப்பிலக்கணம் மிக மிக அவசியம். ரெண்டு. மூன்றாவது விஷயம், யாப்பிலக்கணத்தை முறைப்படி நாம் கற்றோமானால் பிழையின்றி எழுதவும் வாசிக்கவும் முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினரிடையே இது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே உள்ளது. பிழை இல்லாம எழுதுறது என்பதும் ஒரு சவாலாகவே இருக்கின்றது. அதுக்காக தான் நான் இதற்கு முன்பான காணொலியில பிழைகள் ஏன் நேரிடுகிறது, அந்த பிழைகளை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பது குறித்த காணொலியை கூட உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அதனால இது போல இலக்கண நூல்களை நாம படிக்க படிக்க அதை நாம பயிற்சி ஆக்குகின்ற பொழுது பிழையின்றி நம்மளால் அழுத்தம் திருத்தமாக பேச முடியும், பிழையின்றி எழுத முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு யாப்பிலக்கணத்தை கற்பதனால் நடக்கின்றது.
இதுதான் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வகுப்பு. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்துவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.